ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். அம்மாவிற்கு தினமும் அபிஷேகமும் அர்ச்சனைகள், இன்று செவ்வரளி பூவால் அர்ச்சனைகள், குங்குமத்தால் அர்ச்சனை செய்வோம். இப்போ வந்து செவ்வரளி பூவால் அர்ச்சனை, சர்வேஸ்வரருக்கும் அரளிப்பூவால் அர்ச்சனை, பிரத்யங்கராதேவிக்கு அரளி அரளிப்பூவால் அர்ச்சனை, மகாமேரு சந்தனத்தால் அபிஷேகம் செய்து சந்தனத்தால் காப்பு, சந்தன காப்பு போட்டு மகாமேருக்கு செவ்வரளி பூவால் அர்ச்சனை. அம்மாவுடைய ஆலயத்தில் தினம் தினம் அபிஷேகங்களும் பூஜைகளும் நடக்குது. தினமும் அருள்வாக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஆலயத்தில் தினமும் அருள்வாக்கு சொல்லிட்டுருக்கிறேன். முதல் எந்தெந்த நாளும் அந்தந்த நாளுக்குரிய நாளில் அம்மாவிற்கு மொதல் அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, அன்னதானம். அதுக்கப்புறம் வருகின்ற பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்வது. தினமும் அருள்வாக்கு சொல்லிகிட்ருக்குறோம். என்னுடைய பார்த்திங்கன்னா இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா நிறுவி இருபத்தோரு ஆண்டுகளாக ஆகிட்டுருக்கு. வருட வருடம் வருட வருடம் ஒரு முன்னேற்றங்கள் அடைஞ்சிட்டு தான் இருக்குது. எதையும் நான் வந்து நிறுத்த மாட்டேன். நம்மளால் முடியாதது ஒன்றும் இல்லை, நம்ம தான் நினைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். ரெண்டாவது நம்ம கூட வந்து அம்பாள் இருக்கா, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வருஷம் ஒரு முறை அவளுக்கு ஏதாவது கைங்கரியங்கள், ஆலய கைங்கரியங்கள் செய்வோம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு ரோடு. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டிலேருந்து உள்ள அம்மா நடு காட்டில் இருக்காங்க. நடு காட்டில் இருக்கிறதுக்கு ரோடு அமைச்சிருக்கிறோம். மொதல் பத்தடி ரோடு வந்து இருந்தது, பள்ளமாகவும் மேடாகவும் அந்த பத்தடி ரோடு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ரோடு ஒரு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி அம்மாவிற்கு ரோடு அகலப்படுத்தியிருக்கிறேன். அந்த ரோடு அகலப்படுத்தி அம்மாவிற்கு திருவிழா விசேஷங்கள் போட்டால் பால் குடம், தீர்த்த குடம், அக்குஞ்சட்டிலாம் வரணும் இல்லையா? அதுக்கெல்லாம் நம்ம வந்து சிறப்பாக நமக்கு இங்கே தண்ணீர் பஞ்சமும் இல்லாமல் இருக்கணும், மக்களுக்கு வரவங்களுக்கு தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் இருக்கணும். அம்மாவுடைய ஆலயத்திற்கு முன்பாகவே கிணறு, கிணத்துலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி இறச்சிட்டே இருக்கும். தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. ஆண்டவன் புண்ணியத்தில் மும்மாரி மழை பெய்யணும், தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். வரவங்க குளிக்கலாம், துவைக்கலாம், அது மாதிரியான வசதிகள் இந்த ஆலயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரோடு பார்த்திங்கன்னா பத்து ரோடு இப்போ தான் போட்டேன், புதுப்பித்தேன். கட்டுக்கல் வாங்கி மொடிக்கல் வாங்கி எல்லாம் கட்டி ரெண்டு பக்கம் கட்டி ரோடு போடணும். அம்மா வந்து தேரில் வரணும், பவனி வரணும், தேரில் பவனி வரணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் முதல் ரோடு வந்து சரியாக இருந்தால் தான் மக்கள் வர முடியும், காரில் வர முடியும், பைக்கில் வர முடியும், ஒரு ஆட்டோவில் வர முடியும்னு சொல்லிட்டு இந்த ரோடை வந்து இப்போ தற்போது போட்டு ஒரு மாதம் தான் ஆச்சு வேலை நடந்தது. அது மேலே காங்கிரஸ் சாலை தான் போடணும். ஆனால் வந்து இப்போ இருக்கட்டும், மண் கொட்டியிருக்கிறேன், மண் நிரப்பி அகலப்படுத்திருக்கிறேன் பாதையை. அம்மா வந்து கொடுத்தாங்கன்னா நம்ம செய்கிறதுக்கு என்ன, அந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ, நம்ம ஆலயத்துக்கு என்ன தேவையோ அதை சிறந்த முறையில் செய்யணும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் இருப்பாங்க. நான் ஐம்பது பவுன் போட்டேன்னா, இருபது பவுன் போட்டிருக்கேன்னா, பட்டு உடுத்திட்டேன்னா, பவளம் போட்டேன்னா, நவரத்னம் போட்டேன்னா, நான் தான் அம்மா தான் கடவுளே, நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு சாமிக்கு போடாமல், சாமிக்கு நல்ல வழிப்படுத்தாமல், சாமிக்கு திருப்பணி செய்யாமல் எல்லாமே நான் தான் கடவுள்னு சொல்லி எல்லோரும் வாங்கி வாங்கி எல்லாம் அவங்க உடம்புல போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது சிறப்பு இல்லை. நான் வந்து என்னென்னா மற்றவங்க மாதிரி இருக்க நான் விரும்பலை. நம்ம அடியாருக்கு அடியார் இறைவனை வழிபடுறதுக்கு தகுதி உண்டு. இறைவன் வந்து நம்ம மேலே இறங்கி அருள்வாக்கு சொல்கிறதுக்கு தகுதி உண்டு. இறைவன் நம்ம மேலே வந்து நல்ல வார்த்தை சொல்லி நாலு மக்களுக்கு நல்ல வழி பாதை காட்டணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள் ஒழிய நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. பெரிய பெரிய சித்தர்கள் ரிஷிகள்லாம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. பெரிய பெரிய ரிஷிகள்லாம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. யாரும் அழியா ஜென்மம் இல்லை. எல்லாம் இந்த உடம்பு உடம்பாகப்பட்டது அழிஞ்சு போயிடும். அந்த ஆத்மா மட்டும்தான் இறைவனடி போய் சேரும். நம்முடைய ஆத்மா வந்து இறைவனடி போய் சேரும் ஒழிய எல்லாமே இந்த உடம்பு வந்து அழியிற ஜென்மம். அதனால் இருக்கிற வரைக்கும் நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சுட்டு நம்ம ஒரு ஆலயத்தை கட்டணுமா, அன்னதான மண்டபம் கட்டணுமா, சேவை செஞ்சோமா, வருகின்ற பக்தருக்கு நல்ல வழி பாதைக்கு செய்யணும். குடும்பத்தில் பல சிக்கலோடு வராங்க, கஷ்டத்தோடு வராங்க. அது என்னன்னு தெரியாத சில இடங்கள்ல போய் ஏமாந்து போய் பல லட்சம் செலவு பண்ணுறாங்க, பல ஆயிரம் செலவு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஆலயத்தில் அப்படி கிடையாது. வருகின்ற பக்தர்களுக்கு நல்ல முறையில் அருள்வாக்கு ஜாதகம் இல்லாதையே அருள்வாக்கு சொல்கிறேன். அம்மா எனக்கு அந்த சக்தியை கொடுத்துருக்குறா. அந்த சக்தியை நான் பயன்படுத்தி நல்ல விதமாக பண்ணுறேன். கெட்ட வழி கொண்டு போகிறதில்ல, நல்ல பாதையை கொண்டு போய் நல்ல பாதையை கொண்டு போகணுன்னு தான் என்னோடய ஆசை. அதனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவிற்கு வீடியோ பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச இந்த ஆலய ட்ரஸ்ட்டு மங்கள பிரத்யங்கரா தேவி ட்ரஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி என்னோடய ஃபோன்பே இந்த நம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவிலே வரும். அம்மாவிற்கு வந்து ஆடி மாதம் முடிந்து ஆடி வெள்ளி ஆடி வெள்ளியில் பார்த்திங்கன்னா அம்மாவிற்கு திருவிளக்கு பூஜை செய்வோம். திருவிளக்கு பூஜை மட்டும் செய்கிறது மட்டும் இல்லாத அம்மாவிற்கு ஆவணி தேர் ஆவணி தேர் செய்வோம். அம்மா ஓம் சக்தி மங்கள பிரதிஞா தேவாலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களுடைய பேசுகின்றேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காமிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தோட ரோடு. ஏன்னா அந்த ரோட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் தெரியும். அந்த மண்டபம் சின்ன சாதாரண ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வருகின்ற பக்தர்களுக்கு சாப்பிட்றதுக்கு வசதி, ஒரு திருவிழா போட்டால் தங்குறதுக்கு வசதி. இங்கே சண்டி ஹோமம் பண்ணுவோம். சண்டி ஹோமம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக சண்டி ஹோமம் பண்ணுவோம். அதுக்கு தேவையான பொருள்கள், கோயிலுக்கு தேவையான பொருள்கள் அனைத்துமே குடத்துலேருந்து, சொம்புலேருந்து, தட்டுகள் வகையிலிருந்து எல்லாமே அந்த மண்டபத்தில் இருக்குது. இந்த கோயில் சார்ந்து கட்டிருக்கிறோம். இந்த கோயிலுக்கு வேணும்னு சொல்லி இந்த மண்டபம் கட்டிருக்கோம். அதே மாதிரி ஏழைகள் பெரிய அளவுக்கு உள்ளவங்க வந்து பெரிய இடங்களில் போய் திருமணம் பண்ணுவாங்க, வசதி உள்ளவங்க பண்ணுவாங்க. இல்லாத ஏழைகள் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து திருமணம் பண்ணணும், திருமணம் செய்யணும்னு சொல்லி தான் இந்த ஆலயத்திலே திருக்கல்யாணம் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணுறோம். ஏன்னா சிவன் இருக்கார், பெருமாள் இருக்குது, முருகர் இருக்கார். அப்போ இங்கே வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கிறனால இந்த இடத்துல வந்து கல்யாணங்கள் நிறைய நடக்குது. இந்த ஆலயத்தில் வந்து கல்யாண நாளில் கல்யாணம் நடக்குது. அதுக்கு அன்னதானம் அங்கே போடுவாங்க, சாப்பாடு போடுவாங்க மண்டபத்தில், வரவேற்பும் பண்ணுவாங்க, வளைகாப்பு பண்ணுவாங்க. இந்த வளைகாப்பு வந்து இந்த ஆலயத்திலே பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு மழை பெய்யுது அப்படின்னா ஜனங்க எங்கே போய் தங்குவாங்க, மக்கள் எங்கே போய் தங்குவாங்க அப்படிங்கும்போது அது தங்குறதுக்கு அந்த ஆலயத்துக்கு தகுந்த இடத்த நாங்கள் உண்டாக்கி இருக்கிறோம். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு செய்யணும்னு ஒரு ஆசை. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன தேர் செய்யணும், தேர் செய்யணும். அந்த தேருக்கு அவங்கவுங்க உங்களால் முடிஞ்ச நன்கொடை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் உங்களால் முடிஞ்சது நன்கொடையை நேர்லேயும் இந்த ஆலயத்துக்கு வந்து தரலாம். என்னோடய ஃபோன்பே நம்பர் இருக்குது, ஒம்பது நாலு நாலு இருபத்தொம்போது இருபத்தாறு எழுநூற்றி முப்பது. அதுக்கு வந்து ஃபோன்பே பண்ணாலும் அந்த அமௌண்ட்டை நாங்கள் இப்போ வாங்கி ஆவணி மாதம் திருவிழா அம்மா வந்து சிவனும் சர்வேஸ்வரரும் பிரத்யங்கரா தேவியும் தூக்க முடியல. ஏன்னா பல்லாக்கில் தூக்கிட்டு வருவோம். இப்போ பல்லாக்கெல்லாம் எங்களால் தூக்க முடியல, வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டுனா ரொம்ப இடையுள்ளதாக ஆகிப்போச்சு. அதனால் அதுக்கு வந்து ஒரு தேர் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். வேறு ஊர் ரெண்டு வீதி தான் இருக்குது. இந்த ஊரில் வந்து ரெண்டு வீதி இருக்குது. இந்த ரெண்டு வீதி வலம் வரணும். எப்பயுமே வருஷம் வருஷம் அம்மா வந்து வருஷம் ஒரு முறை ரெண்டு முறை வீதி உலா போவாங்க. அது வரைக்கும் இந்த அம்மா வந்து காட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. வனபத்திரகாளி பிரத்யங்கிராதேவி பார்த்திங்கன்னா அமைதியாக இந்த ஊர் பக்கம்தான், பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அமைதியாக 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 ஊருக்குள்ளேயும் இருக்குது, மக்களும் இருக்கிறாங்க, பஸ்ஸு வசதியும் இருக்குது. அது மட்டும் இல்லாத ஒரு மைல் தாண்டினா நம்ம கோயில். அப்போ ஒரு ரெண்டு வீதி தான், ஒரு நூறு அடி இரநூறு அடி நடந்தால் ஊருக்குள்ளே போயிடும் சாமி. அது மாதிரி வசதிகள் இருக்குது. அதனால் தேர் செய்யலான்னு இருக்கோம். நீங்கள் பிரத்யங்கிரா தேவிக்கும் சர்வீஸ் இருக்கும். தேருக்கு அதாவது நன்கொடை தர்றவங்க, அம்மா நான் தேருக்கு செய்கிறேம்மா, உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை போடுறதா இருந்தால் நீங்கள் ஃபோன்பே பண்ணலாம், நேர்லேயும் வரலாம். அந்த மூணு மாதம் கழிச்சு ஆடி போய் ஆவணி மாதம் கட்டாயம் ஆவணி ஒரு பத்தாந்தேதி பக்கமாக திருவிழா போடலான்னு இருக்குது. பத்து நாள் திருவிழா போடலான்னு இருக்குது. அந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா ஐயாவையும் அம்மாவும் தேரில் கொண்டு போய் செலுத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் சொந்த தேராக கோயிலுக்கு வந்து சின்னதாக இருந்தாலும் சொந்த தேராக அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பெரிய தேர் வேண்டாம், சின்ன தேராக இருந்தாலும் போதும். ஒரு முருகன் கோயில் இருக்க தேர் மாதிரி, முருகனுடைய ஆலயத்தில் பழனியில் இருக்கிற மாதிரி ஒரு தேர், தங்கத்தேர். அது ஒரு மரத்தேர் செய்யலாம்னு ஒரு ஆசை இருக்குது, மரத்தேர். அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச உதவிகளும் நன்கொடைகளும் அளிக்கலாம். ஆனால் இதை எக்காரணத்தை கொண்டும் நிற்காது. ஏன்னா நான் ஒன்று ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு என்ன விஷயம்னா என்னோடய வாழ்க்கையில் கூட எந்த ஒரு பிடிவாதம் இருக்காது. ஆனால் ஆன்மீகத்தில் ஒன்று நினச்சிட்டேன்னா அதை நான் செஞ்சே ஆகணும். அப்போ எனக்கு தூக்கமே வரும். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு நகை வேணும், நான் ஒரு பத்து பவுன் போட்டுக்கணும், பதக்கங்கள் போடணும், பத்து விரல்ல மோதிரம்லாம் போடணும்னு நினைக்க மாட்டேன். அம்பாளுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். அதுக்காக செஞ்ச பொருள்னா கூட நான் விற்பேன், வைப்பேன். அது மாதிரி ஆள் நான். அதனால் ஆன்மீகங்கிறது உலகத்தில் இந்த உடம்பு அழியிற ஜென்மம். நமக்கு மதிப்புங்கிறது வந்து நம்ம செய்கிற காரியங்கள் இருக்குது. நம்ம தகுதிங்கிறது நம்ம வா ஆன்மீகத்தை வளர்ச்சி பண்ணுறதுல இருக்குது. அதை விட்டுட்டு நான் பட்டு புடவை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அல்வாக்கு சொல்லி நான் வந்து ஐம்பது பவுன் நூறு பவுன் போட்டுக்கிட்டு ஆடம்பரம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அம்பாளுக்கு தெரியும், அவளுக்கு தெரியும், அவள் எல்லாம் அறிவா. அதனால் நம்ம என்ன தேர் செய்யணுமா, திருப்பணி செய்யணும்னு முதல்ல நம்ம என்ன செய்கிறோம். நம்ம ஏன் காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு ஒரு திருப்பணிக்கு வேண்டி பாதியில் நிறுத்திடுவாங்க. ஏன்னா தன்னோட காசை போடுவதோ தன்னோட நகையை கொடுப்பதோ பெண்களோ ஆண்களோ விரும்ப மாட்டாங்க. அடுத்தவங்ககிட்ட வாங்கணும் ஒழிய கொடுக்கணும். ஆனால் இந்த ஆளுக்கு அப்படி கிடையாது. இன்றைக்கி பத்து ரூபா வந்தால் இருபது ரூபா நான் வந்து கோயில் ஆலயத்துக்கு என்னுடைய இதுன்னு சொல்லி தான் நான் போடுறேன். என்னுடைய இதெல்லாம் அம்மா கொடுத்த பொருள் தான் என்னோடய உழைப்பு. அந்த உழைப்பு இருந்தால் கூட, மொத்தமாக உழைப்பு இருந்தால் கூட அதை கொண்டு போய் அம்மாவிற்கு வந்து ஒரு சேவை செஞ்சே ஆகணும், திருப்பி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கூட கொண்டு போய் கூட நகையை கூட நான் பேங்கில் வச்சுருவேன். அது மாதிரி ஆள் பேங்கில் நகையே வச்சுட்டு கூட இந்த ஆலயத்தை நான் திருப்பணி செஞ்சுருக்கிறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்சது சொல்லுவாங்க இல்லையா, ராமர் பாலம் பாலம் கட்டினாராம். அதில் பார்த்தீங்கன்னா அணில் கொண்டு போய் ஒரு கல்லை போட்டதாக ஒரு ஐதீகம்.
எல்லாரும் உதவுனாங்க, பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் உதவுனாங்க, அரக்கர்கள் உதவுனாங்க, எல்லாம் உதவுனாங்க, தேவர்கள் உதவுனாங்க, கூட அஞ்சு பஞ்சு மணி உதவுனாங்க. இருந்தாலும் அந்த அணில் என்ன பண்ணுச்சு, ஒரு கல்லை கொண்டு போய் அதனால் முடிஞ்சது கொண்டு போய் போட்டுச்சான் பாலங்கிட்ட. அதுபோல் இந்த தேரை வாங்குவதற்கு, திருப்பணி செய்வதற்கு உங்களால் முடிஞ்ச இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், எங்கள் வருகின்ற பக்தர்களாக இருக்கட்டும், அவங்களாம் முடிஞ்ச ஒரு காணிக்கையை இந்த ஆலயத்துக்கு தரலாம். ஓம் சக்தி சக்தி பாரதி அம்மா.
வச்சுட்டாக்கா.